எஸ் தியாகு நாட்டாரின் உரங்கப்பார் உழவர் ஒரு டிரெஸ்ஸிங் டேபிள். ஓடி போ ஓடி போ. வீரடிப்பட்டி சோழர் வழங்க விளையாண்ட ஆயிரம் அள்ளிக்க விளையாண்டா.
ஒரு dressing table. Super super super. Tie tie tie. நோர்கியா நோர்கியா. Okay okay. Super super. ஏன் ஆத்தாடிக்கா வெளி கொண்ட வேங்க. நோர்கி அடிக்கிறா நோர்கி அடிக்கிறா. நீங்க எச்சரிக்கை எச்சரிக்கை. Super super super. அதே காப்பா நோர்கியா. என் வம்பனே அதே வம்பனே அதே. மஞ்சள் போடாத மஞ்சள் போட. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சிருக்கா. மாட்டை பிடிச்சிருக்கப்பா.
மலையாம்பட்டி கீழப்பட்டி முருகேசன் புலவர் சார்பாக மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் என்ஆர் கே விக்கி நினைவாக மேட்டுப்பட்டி நந்து அருள் பொன்னுசாமி வாத்தியார் மாடியா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
வீரடிப்பட்டி வம்மநாடு
மாட்டுக்கார அந்த எல்லிய கொடு கொடி அங்கிட்டு போயிருப்பா வெளியில.
Kattakurichi S M K groups Kolar S R Pasar Vamban Spartans Vanniyampatti அறுபது சோழர் மாடு.
அதிகாரி அதிகாரிகள் பரிசு அறிவிக்க மாட்டார்.
ஒரே ஒரு மிக்சி, ஒரே ஒரு மிக்சி. ஆத்தாடி அப்பா, என் அம்மா.
ஒரு
ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். நோர்கியா நோர்கியா நோர்கியா. வீடியோ எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட. ஏன் ஆத்தாடி வெடி கொண்ட வேங்க, வெடி கொண்ட வேங்க. நோர்கியா dressing table, dressing table. Super. ஆத்தா ஐயோ அப்பா ஐயோ அப்பா. ஏய் சிவப்பு சட்டை தொடையே இல்ல, தொடைய தட்டுறான், தொடையே இல்ல, தொடைய தட்டுறான். சூப்பர்.
வன்னியம்பட்டி அருண் சோழர் மாடியா. வன்னியம்பட்டி அரவிந்த் சோழர் மாடு. கத்தக்குறிச்சி எஸ் எம் கே குரூப்ஸ் Kolar S R Pasar.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
வீரடிப்பட்டி சோழர் மாடுக்கு சிறப்பு பரிசு ஆயிரம் வாங்க.
ஒரு மிக்சி வர்ற மாதிரி.
ஆமா, Kattakurichi S M K groups Kolar S R Pasari Vamban Spartans Vanniyampatti Aravind சோழர் மாடியாது.